இருபத்தி ஏழாம் தேதி இளைஞர் அஜித்குமாரை விசாரணை அப்படின்ட்டு கூட்டிகிட்டு போயிருக்கிறாங்க. இருபத்தி எட்டாம் தேதி காவல்துறையினர் கொடுமையை கொலை பண்ணியிருக்கிறாங்க அஜித்குமாரை. இந்த ஒரு வழக்கில் ஒவ்வொரு நாளுமே நம்மளுக்கு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான நியூஸ், டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான தகவல்கள் அதிர்ச்சிக்குள்ளாக்குற விதமாக கிடச்சிக்கிட்டே தான் இருக்கு. இன்னும் அது நிற்கலை. இன்னும் ஒரு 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 வாரம் ஆக போது கிட்டத்தட்ட. இன்ன வரைக்குமே அந்த ஒரு பதற்றம், பரபரப்பு, அந்த ஒரு திடுக்கிடும் தகவல்கள் நம்மளுக்கு கிடைக்கிறது ஸ்டாப் ஆகவே இல்லை. அந்த வரிசையில் இன்னைக்கு ஜூலை நாலாம் தேதி இன்னைக்கும் நம்மளுக்கு ஒரு தகவல் கிடைச்சிருக்கு. என்ன தகவல் அப்படின்ட்டு பார்க்கப்படும் பொழுது, ஸ்டார்டிங்ல இருந்தே அஜித்குமார் எவ்வாறு கொடுமை செய்யப்பட்டுள்ளார் அப்படிங்கிறது தெளிவாக யாருக்குமே தெரியல. அந்த வீடியோவில் படி பார்க்கும் பொழுது பிவிசி பைப்பு வச்சு அடிச்சிருக்கிறாங்க, கம்பி கிடந்திருக்குது, மிளகா பொடியால் சித்திரவதை பண்ணியிருக்கிறாங்க. அது மட்டும்தான் அப்போதைக்கு தெரிய வந்த விஷயங்கள். அதையுமே காவல்துறை நிறைய மறைக்க ட்ரை பண்ணி அதுக்கப்புறம் தான் இந்த விஷயங்களையே கண்டுபிடிக்க முடிஞ்சிச்சு. இப்போ இன்னைக்கு ஜூலை நாலாம் தேதி இன்னொரு விஷயம் தெரிஞ்சு வந்து, காவல்துறையில் உள்ள காவலாளிகள் இவரை கொடுமைப்படுத்தின இன்னொரு விஷயமும் தெரிய வந்திருக்கு. இந்த ஒரு விஷயத்தை கேட்டோன்னே எல்லாருமே அதிர்ச்சிக்குள்ளானாங்க அப்படிங்கிறதான் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு உண்மையாக இருக்கிறது. இவ்வளவு தூரம் சித்திரவதை செய்து கொல்லப்பட்ட அந்த இளைஞர் அஜித்குமார் அவருடைய வழக்கை இன்னைக்கு நீதிமன்றம் சரமாரியான கேள்விகளோடு ஸ்டார்ட் பண்ணாங்க. அந்த நீதிமன்றத்துடைய கேள்விகள்னு நான் ஒரு தனியாக ஒரு வீடியோ ரெடி பண்ணியிருக்கேன். அது அடுத்த வீடியோவாக உங்களுக்கு வரும். இன்னைக்கான இந்த ஒரு வீடியோவில் அஜித்குமார் எப்படியெல்லாம் கொடுமை செய்யப்பட்டார் காவல்துறையினரால் அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் தெளிவாக சொல்ல போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களில் ஒருவனாகிய நான் ரிப்போர்ட்டர் பிரேம்குமார். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆலுங்க, இவ்வளோ தூரம் நம்ம நின்று பேசிட்டு இருக்கிறது இன்றைக்கி தமிழ்நாடே பரபரப்பாக இருக்கிறது. அந்த இருபத்தி ஏழாம் தேதி இருபத்தி எட்டாம் தேதி நடந்த சம்பவத்துக்கு எல்லாத்துக்கும் ஒரு முக்கிய காரணமாக இருக்கிறது அந்த நகை திருட்டு வழக்கு. அந்த நகை திருட்டு வழக்கை கொடுத்தது நிக்கிதா அப்படிங்கிற ஒரு கேடி லேடி. அந்த கேடி லேடியை பற்றியான வீடியோவும் நம்ம சேனலில் ஆல்ரெடி போட்டுட்டோம், போய் செக் பண்ணி பாருங்கள். அந்த கேடி லேடியால் மட்டும்தான் இன்றைக்கி அஜித்குமார் அப்படிங்கிற ஒரு இளைஞர் உயிரிழந்திருக்கிறார். அந்த ஊரில் போய் கேட்டு பார்க்கும்போது சொல்கிறாங்க, சிவகங்கை அந்த திருப்புவனம் பகுதியில், மடப்புரம் பகுதியில் சொல்கிறாங்க, அவங்க வீடு இருக்கிற ஏரியாவில் ஒருத்தர் கூட அவங்கள கெட்டவங்கன்னு சொல்லி யாருமே காதில் கேட்க முடியல. எல்லாருமே அந்த பையன் தங்கமான பையன் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. அந்த ஃபேமிலியுமே தங்கமான ஃபேமிலி அப்படிங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க. அப்படிப்பட்ட ஒரு பையன் மேலே நகை திருட்டு வழக்கு அப்படிங்கிறது சத்தியமாக ஏற்றுக்கொள்ள முடியாது. அவன் நகையை திருடி இருக்கவே மாட்டான் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. அதே மாதிரி தான் நகையை திருடி இருக்கிறதுக்கான வாய்ப்பு சுத்தமாக கிடையாது அப்படிங்கிற மாதிரி தான் தகவல்களும் நம்மளுக்கு கிடைக்குது. ஏன்னா இந்த நிக்கிதா அப்படிங்கிற ஒரு பொம்பளை வெறும் கேடி, வெறும் ஃபோர் டுவெண்ட்டி, அதாவது ஒரு டாக்டர், அதாவது ஒரு பேராசிரியராக ஒரு கல்லூரியில் பணிபுரிஞ்சிட்டு வர்றவங்க இந்த நிக்கிதா. டாக்டர்னு வேற சொல்கிறாங்க, வெக்கமே இல்லாமல். எப்படி தான் படித்து பாஸ் ஆகணும், இல்லாட்டி எவன்கிட்ட லஞ்சம் கொடுத்து இப்படி ஒரு பதவியும் இப்படி ஒரு வேலையும் வாங்கினாங்களோ யாருக்கு தெரியும். அது மட்டும் இல்லாமல் இவங்க ஒரு பாஜகவுடைய தீவிர ஆதரவாளர் அப்படின்ட்டு தெரிவிக்கப்படுது. பாஜக பார்ட்டியில் இவங்களுக்கு சப்போர்ட் இருக்குது அப்படின்ட்டு தெரிவிக்கப்படுது. அதனால தான் டெல்லிக்கு டைரெக்டாக கால் பண்ணி டெல்லியிலேருந்து ஒரு ஐஏஎஸ் சென்னைக்கு பேசி சென்னையிலிருந்து டேரக்டாக டிஜிபிக்கு கால் பண்ணி டிஜிபிலேருந்து எஸ்பி போய் எஸ்பியிலேருந்து தனிப்படைக்கு போய் தனிப்படையை அனுப்பி நகை இந்த பையன் ஒம்பது பவுனை திருடிட்டான், திருடிட்டானே சொல்லியிருக்காங்க, சந்தேகம்லாம் கிடையாது, திருடிட்டான், எப்படியா நகையை மீட்டு கொண்டு வந்திருக்காங்க. இந்த சொன்ன ஒரு வார்த்தை இதுதான். இந்த ஒரு வார்த்தையை கேட்டுட்டு அந்த தனிப்படை காவலர்கள் மடப்புரம் கோவிலுக்கு பின்னாடி கூட்டிகிட்டு போய் அடி அடி அடிச்சிருக்கிறாங்க, தோப்புக்கு கூட்டிகிட்டு போய் அடிச்சிருக்கிறாங்க, மாட்டு தொழுவத்துக்கு கூட்டு போய் அடிச்சிருக்காங்க, அந்த கால்வாயில வச்சு அடிச்சிருக்கிறாங்க. பல இடங்களுக்கு கூட்டிகிட்டு போய் அடிச்சதுல கடைசியா இவங்க இங்க வந்து நின்றுருக்கிறாங்க, மடப்புரம் கோவிலுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய மாட்டுத் தொழுவு. இந்த மாட்டுத் தொழுவத்துல வச்சு பண்ண சித்திரவதைகளுக்கு அளவே கிடையாது. யாருக்குனவே ஒரு தோப்புல கூட்டிட்டு போய் அடிச்சாங்க அப்படின்ட்டு இவருடைய சகோதரர் நவீன் சொல்லியிருந்தாரு. அந்த தோப்புல கூட்டிட்டு போய் அடிச்சப்போ கூட கைகளெல்லாம் கட்டி என்னையும் அடிச்சாங்க, எங்க அண்ணனையும் அடிச்சாங்கன்னு சொன்னாரு. ஆனால் மடப்புரம் கோவிலுக்கு பின்னாடி போய் அடிக்கும் போது அவருடைய தம்பி கூட இல்லை, அண்ணனை மட்டும் தான் போட்டு அடிச்சிருக்காங்க. அந்த இளைஞர் அஜித் குமாரை மட்டும்தான் அடிச்சிருக்கிறாங்க. அடிச்சு எப்படி கொடுமைப்படுத்திருக்கிறாங்க அப்படிங்கிறத என் வாயால் சொல்லவே முடியாது. அவ்வளவு கொடுமைகள் பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட இவருடைய உடம்பில் இருந்த காயங்கள் மட்டும் ஐம்பது வெளிப்புற காயங்கள், பனிரெண்டு உட்புற காயங்கள். ஐம்பது இடத்துல தாக்கியிருக்கிறாங்க. ஒரு உடம்புல ஐம்பது இடத்துல தாக்கியிருக்கிறாங்க. பனிரெண்டு உட்புற காயங்கள் இருக்கு. மூளையில இரத்த கசிவு ஏற்பட்டிருக்கு. அவருடைய பிரைவேட் பார்ட் டேமேஜ் ஆயிருக்கு. வயிற்றுல குச்சியை வச்சு இடிச்சிருக்கிறாங்க, அதுக்கான இரத்த கசிவும் இருக்கு. நுரையீரல்ல இருந்து கல்லீரல்ல இருந்து உடம்பு ஃபுல்லா மிளகா பொடியா இருக்கு. அவருடைய கண்களில் மிளகா பொடி, வாயில மிளகா பொடி, நுரையீரல்லாம் மிளகா பொடியால நிறைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லும் பொழுது கூலிப்படையிட்ட காசு கொடுத்து வெட்ட சொன்னா கூட ஒரே வெட்டில வெட்டிட்டு போயிடுவான், கொடுமைப்படுத்த மாட்டான். ஆனா ஒரு சைக்கோ, ஒரு மிருகம் மாதிரி கொடுமைப்படுத்தி இந்த இளைஞரை கொலை பண்ணியிருக்கிறாங்க இந்த ஒரு காவல்துறையினர் அப்படிங்கிறதான் இவ்வளோ நாள் நம்மளுக்கு தெரிவிக்கப்பட்டு கொண்டிருந்த நியூஸ். ஆனால் இதையும் தாண்டி ஒன்று இருக்கு அப்படின்னா, இன்னைக்கு கிடைச்ச தகவல் படி இடுப்பு, மார்பு, தொடை, பாதம், கால் அப்படின்னு சொல்லிட்டு பல்வேறு இடங்கள்ல கொடூரமா தாக்கியிருக்கிறாங்க இந்த காவல்துறையினர். ஒரே இடத்தில் ஒரே இடத்தில் மீண்டும் மீண்டும் தாக்கப்பட்டதற்கான காயங்கள், அறிகுறிகள் அதிகமாகவே இருக்குது. காயங்கள் பல்வேறு வழிகள்ல இருப்பதால, பல்வேறு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான காயங்கள் இருப்பதனால பல்வேறு ஆயுதங்களை கொண்டு தாக்கி இருக்கலாம் அப்படின்ட்டு கணிக்கப்படுது. ஏற்கனவே கோர்ட்டில் போய் இவங்க சப்மிட் பண்ணது என்னடானா, நாங்கள் வந்து இந்த பைப்பை மட்டும் தான் வச்சு அடித்தோம் அப்படின்னு சொல்லிட்டு பைப்பை மட்டும் கொண்டு போய் கோர்ட்டில் சப்மிட் பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் கோர்ட்டு கேட்ட ஒரு கேள்வி, அதை நான் இப்பவுமே சொல்கிறேங்க, நீங்கள் போட்டு அடித்தது காவல்துறை காவல் நிலையத்தில் வச்சு அடிக்கலை, ஆனால் காவல் நிலையத்தில் உள்ள சிசிடிவியை ஃபுட்டேஜை கொடுத்துருக்கிறீங்க. கோவிலில் இந்த சம்பவம் நடந்திருக்கு, கோயிலில் உள்ள சிசிடிவி ஃபுட்டேஜை காணோம். பைப்பை வச்சு அடிச்சிருக்கான்னு போட்டீங்க, என்ன பைப்பை வச்சு அடிச்சிருந்தான்னு போடவே இல்லையே. பல்வேறு இடங்களில் காயம் ஏற்பட்டிருக்கு. ஒரு பைப்பு வச்சு அடிச்சா ஐம்பது இடங்களில் காயம் ஏற்படுமா? ரத்த கசிவு ஏற்படுமா? மண்டையில தாக்கியிருக்கிறீங்க, வயிற்றுல தாக்கியிருக்கிறீங்க, மார்பகத்தில் தாக்கியிருக்கீங்க, காலில் தாக்கியிருக்கீங்க, பாதத்தில் தாக்கியிருக்கிறீங்க, கையை ரெண்டு கையிலையும் தாக்கியிருக்கிறீங்க, ரெண்டு கையும் உடச்சிருக்கிறீங்க.
இவ்வளோ இது அந்த ஒரு பைப்னால மட்டும் தாக்க முடியுமா? அந்த பைப் என்ன பைப்பு? கம்பியை வச்சு தாக்கியிருக்கிறீங்க, மிளகா பொடியை கொடுத்துருக்கிறீங்க, இதெல்லாம் என்ன? முதல்ல தனிப்படையை கூப்பிட்டு விசாரிக்க சொன்னது யார் அப்படின்ட்டு நீதிபதியார் கேள்வி எழுப்பும்போது அரசு தரப்பு வழக்கறிஞரால வாயவே திறக்க முடியல. எப்படி திறக்க முடியும்? ஆ அதே மாதிரி இன்னொரு தகவல் கிடைத்திருக்குது. அஜித்குமார் அவருடைய வயிற்று பகுதியில் குச்சியை வச்சு இடித்து காயப்படுத்தியிருக்கிறாங்க அப்படிங்கிற தகவலும் கிடைச்சிருக்குது. இரண்டு கைகள்லையும் சிகரெட்டை பற்ற வச்சு சிகரெட்டை பயன்படுத்தி சூடு வச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறது மிக மிக கொடுமையின் உச்சத்தில் இருக்குதுங்க. காவல்துறையா இல்லாட்டி ரவுடி கும்பலா இல்லாட்டி கூலிப்படை கும்பலா அப்படின்ட்டு தெரியலங்க. காவல்துறை செய்கிற வேலையானும் இது தெரியல. சிகரெட்டை வச்சு பற்ற வச்சு சூடு வைக்கிறாங்க அப்படின்னா எந்த எக்ஸ்ட்ரீம் லெவலுக்கு இவங்க போயிருப்பாங்க அப்படிங்கிறத எல்லாரும் நினச்சி பார்க்க வேண்டும். இந்த ஐந்து காவலர்களுக்கும் முதல்ல ஆறு காவலர்கள்னு சொன்னாங்க, அதுக்கப்புறம் அது அஞ்சாச்சு, ஆறாவதாக ஒருத்தரை காப்பாற்ற ட்ரை பண்ணிட்டாங்க. அதுவும் யாருன்னு நம்மளுக்கு தெரியணும். இந்த ஐந்து காவலர்களுக்கும் கடுமையான தண்டனை விதிக்கப்பட வேண்டும். இந்த நிக்கிதா அப்படிங்கிறவங்க யார் அப்படின்னு பல வகையில் விசாரிக்க வேண்டும் அப்படிங்கிறத நம்மளுடைய கோரிக்கை. இன்னைக்கு நிக்கிதா அவர்களை கேடி லேடியை விசாரணை பண்ணியிருக்கிறாங்க. இந்த வழக்கை வந்து விசாரிச்சு கொண்டிருக்கக்கூடிய நீதிபதி இன்னைக்கு நேரடியாக சந்தித்து விசாரணையில் ஈடுபட்டு இருக்கிறார். ஆனால் அந்த ஒரு விசாரணையில தான் நம்ம அதில் சொன்னலைங்க, பாஜகவுடைய தீவிர ஆதரவாளர் அப்படின்னு சொல்லிட்டு அந்த விசாரணையில தான் இந்த ஒரு தகவலும் தெரிவிக்கப்பட்டிருக்கு. விசாரணை ஃபுல்லாக முடிஞ்சோடனே என்ன விசாரணை நடத்திருக்கிறாங்க அப்படிங்கிறத பற்றி உங்கள்கிட்ட சொல்றதுக்கு நான் வரேன். அதே மாதிரி கைகளில் மட்டும் சிகரெட்டை வச்சு சூடு வைக்கல, இடது முழங்காலையும் சிகரெட்டை வச்சு சூடு வச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறது வருத்தப்படக்கூடிய விஷயமா இருக்கு. என்னை பொறுத்தவரையில கேட்டிங்கன்னா பல நாள் திருடன் ஒரு நாள் கண்டிப்பான முறையில் அகப்படுவான். இன்னைக்கு அந்த நிக்கிதா அகப்பட்டிருக்கிறாங்க. இன்னைக்கு நிக்கிதாவுக்கு பிடிக்கிற சனி தான் அந்த மடப்புரம் காளியம்மன் நிக்கிதாவை சும்மாவே விட மாட்டாங்க. இன்னைக்கு நிக்கிதாவுக்கு பிடிக்கிற சனி எழுதி வச்சுக்கோங்க, சத்தியமாக நிக்கிதா இனிமே க்ளோஸ். ரெண்டாயிரத்தி பத்துல இருந்து நீங்க ஏமாத்திட்டு இருக்கலாம் கவர்மெண்ட்டை, ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இருந்து ஏமாத்திருக்கலாம். துணை முதலமைச்சருடைய உதவியாளர் எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு இருபத்தஞ்சு லட்சம் ஏமாத்தினது, பதினாறு லட்சம் ஏமாத்தினது, பல நகைகள் ஏமாத்தினது, பல கோடி மோசடியில ஈடுபட்டது அப்படின்ட்டு நிறைய புகார்கள் இப்போ நிக்கிதா மேல அடுக்கடுக்காக கூறப்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த வழக்கிலும் நிக்கிதா சத்தியமா தப்பிக்கவே முடியாது. யாருக்குனே உள்ள எஃப்ஐஆர்ல தப்பிச்சாலும் கூட இந்த ஒரு அஜித்குமாருடைய வழக்குல நிக்கிதா வெளியேறவே முடியாது. நிக்கிதா கால் பண்ணி சொன்ன அந்த டெல்லியில உள்ள ஐஏஎஸ் அதிகாரி யாரு, அவரு சென்னை தலைமைச் செயலகத்துக்கு கால் பண்ணாரு. அந்த தலைமைச் செயலகத்தில் யாருக்கு கால் பண்ணாரு? தலைமைச் செயலகத்திலிருந்து டிஜிபிக்கு டைரக்டா வந்திருக்கு. இப்போ டிஜிபி, எஸ்பி அவங்களெல்லாம் சஸ்பெண்ட் பண்ணியிருக்கிறீங்க, காத்திருப்போர் பட்டியலுக்கு மாத்திருக்கிறீங்க, ஐந்து காவலர்களை கைது பண்ணியிருக்கிறீங்க, அவங்களுக்கு தண்டனை கொடுக்க போறோம் அப்படிலாம் சொல்றீங்க. சரி ரைட்டு, அதெல்லாம் ஓகே. ஆனால் டைரக்டா அந்த தலைமை தலைமைன்னு ஒன்று இருக்குல்ல, அந்த தலைமையில முதல்ல கை வைக்கணும் அப்படிங்கிறதான் இன்னைக்கான வீடியோவுடைய ஒரு முக்கிய நோக்கம். மக்களுடைய நோக்கமும் அதான் தான் இருக்கு. தலைமை இந்த நிக்கிதா யாருக்கு கால் பண்ணாங்க முதல்ல? எவ்வளவு நீங்க கொஞ்சம் நினைச்சு பாருங்க. நீங்க நினைக்க சாதாரண விஷயம் கிடையாது. எவ்வளவு பவர் இருந்தா, எவ்வளவு இது இருந்தா டைரக்டா எஃப்ஐஆரே போடாம ஒரு விஷயத்த தனிப்படை மூலமா மப்டியில போய், காவல்துறையினுடைய வாகனமே கிடையாது அது, அது ஏதோ புள்ள பிடிக்கிற வண்டி மாதிரி இருக்கு. அந்த ஒரு ஒயிட் கலர் வேன்ல போய் இவ்வளவு அத்துமீறல் நடந்திருக்கு. அது எவ்வளவு பெரிய இன்ஃப்ளூயன்ஸாக இருந்தால் இப்படி நடக்க முடியும்? அந்த இன்ஃப்ளூயன்ஸ் இன்னும் வெளியவே வரல. காவல்துறையினரை மட்டும்தான் நீங்கள் இது பண்ணி வச்சிருக்கிறீங்க. எங்கே காவல்துறை வாயை திறந்தா எதுவும் ஆயிருமோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த காவல்துறையினர் மேலேயும் தீவிர நடவடிக்கை எடுப்பதற்கு பயப்படுறீங்க. அதான் உண்மை. அதாவது ஒரு பொய் கேஸில் ஒரு இன்ஃப்ளூயன்ஸை பயன்படுத்தி எவ்வளோ பெரிய இன்ஃப்ளூயன்ஸாக இருந்தால் டைரெக்டாக டிஜிபிக்கு கால் பண்ணி எஸ்பிகிட்ட கம்ப்ளைண்ட் போய் எஸ்பிகிட்ட இருந்து காவல் நிலையத்துக்கு வந்து காவல் நிலையத்தில் இருந்து ஹெட் கான்ஸ்டபிளுக்கு போய் ஹெட் கான்ஸ்டபிள் ஒரு தனிப்படையை அனுப்பி விசாரிக்க வைக்கிறது அப்படிங்கிறது எவ்வளோ பெரிய இன்ஃப்ளூயன்ஸால முடியும் அப்படிங்கிறது இங்கே இருக்கிற எல்லாருக்குமே நல்லா தெரியும் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோ பார்த்துருக்கிற எல்லாருக்குமே நல்லா தெரியும். ஸோ அந்த ஒரு ஹெட்டை தூக்கணும் அப்படிங்கிறது தான். அந்த ஹெட்டில் இருந்தே வந்து மு எல்லாரையும் கைது பண்ணி இந்த வழக்கை கொலை வழக்காக, நிக்கிதா தலைமையில் செய்யப்பட்ட கொலை வழக்காக இதை மாற்ற வேண்டும் அப்படிங்கிறதா அனைவருடைய கோரிக்கையாகவே இருக்கு. ஏன்னா இப்போ நீங்கள் வந்து நல்லா நினைச்சு பாருங்க, இன்றைக்கு இளைஞர் அஜித்குமார் அவர்களுடைய தாயார் படுகின்ற அனைத்து இன்னல்களுக்கும் சந்திக்கின்ற துன்பங்களுக்கும் துயரங்களுக்கும் முக்கிய காரணம் திமுக அரசின் அலட்சியம் மற்றும் காவல்துறையின் லட்சண போக்கு அப்படிங்கிறத மட்டும்தான் இந்த வீடியோவில் நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். இவ்வளோ பெரிய மீடியா இஷ்யூ ஆயிடுச்சு. இனிமேல் அவருடைய தாயார் இதை மறக்கணும்னு நினைச்சாலும் அதை மறக்க முடியாமல் இந்த மீடியா நிகழ்வுகள் அதை ஞாபகப்படுத்தி கொண்டே இருக்கும் அப்படிங்கிறதான் ஒரு ஏற்றுக்கொள்ள முடியாத உண்மையாகவும் துன்பப்படக்கூடிய துயரப்படக்கூடிய ஒரு விஷயமாகவும் இருக்கு. இவ்வளவு விஷயத்திற்கும் காரணம் அந்த ஒரு இன்ஃப்ளூயன்ஸ். என்கிட்ட அதிகாரம் இருக்கு, நான் நினச்சா என்ன வேணா பண்ணுவேன், நான் என்கிட்ட பணம் இருக்கு, என்கிட்ட பதவி இருக்கு, என்கிட்ட அதிகாரம் இருக்கு, நான் நினச்சா என்ன வேணா பண்ணுவேன் அப்படிங்கிறதுல நடந்த ஒரு அலட்சிய போக்கில் ஒரு இன்ஃப்ளூயன்ஸில் நடத்தப்பட்ட ஒரு கொலை அப்படிங்கிறதான் ஏற்றுக்கொள்ள முடியாத உண்மை. ஆனால் சுச்சுவேஷனில் இந்த ஒரு நிகழ்வுகள்லாம் நடந்து கொண்டு இருக்கும் பொழுது அனைத்து மீடியாக்களும் இதில் ஒரு கான்சன்ட்ரேஷன் வச்சு இதை உள்ள ஒரு கண்ணு வச்சு பண்ணிட்டு இருக்கும் பொழுது இன்னொரு சைடு தமிழக அரசு சைலண்டாக ஒரு முக்கியமான சட்டத்தை ஏற்றி அமலும் படுத்தி அது நடைமுறைக்கும் வந்தாச்சு. அந்த சட்டத்தை பற்றி தான் நான் அடுத்த வீடியோவே போட போகிறேன். ஏன்னா மக்கள் இது வேண்டாம் வேண்டாம்னு எதிர்ப்பு தெரிவித்தா அவ்வளோ பெரிய சட்டம் அது ஈஸியாக இந்த ஒரு டைமில் பண்ணிட்டா யாரும் கண்டுக்கிட மாட்டாங்கப்பா அப்படிங்கிறதுல சைலண்ட்டாக முடிச்சு விடப்பட்ட சம்பவம் தான் இந்த ஒரு சம்பவம். இதையும் நான் அடுத்த வீடியோவில் கொண்டு வரேன். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தமிழ்நாட்டிலையும் இந்தியாவிலும் நடக்கிற நிறைய விஷயங்கள் பற்றி உங்களுக்கு தெரியல, நீங்கள் வருத்தப்பட்டு இருக்கீங்களா? Don't worry guys, Premkumar is here. Subscribe பண்ணி வச்சுக்கோங்க. நான் உங்களை அடுத்த வீடியோ சந்திக்கிறேன். டாடா, பாய் பாய்.